ஓம் சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி.
அந்த யோகமா கலைக்கூடம் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற உங்களை மாதிரி இளமறையா காயா இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இவர் ஆரம்பித்து விட்டிருக்கிறார். எப்படி பெரிய ஒரு மனம் வேண்டும். எமக்கு நம்பிக்கையை ஊட்டி விடுகிறது ஓம் சிவோகம். சிவமயமான அந்த அருள் நமக்கு எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நீங்களும் இசையிலே நனையலாம்.
சத்ய சாய் பாபா எங்கள் சத்ய சாய் பாபா, சத்ய சாய் பாபா எங்கள் சத்ய சாய் பாபா. துன்பம் துயரம் நீக்கும் அருள் ஜோதி, துன்பம் வேதனை வலிகள் நீக்கும் அன்பின் ஜோதி. சர்வம் சிவமயம் சாந்த ஸ்வரூபம், சர்வம் சிவமயம் சாந்த ஸ்வரூபம். ஓம் பூர்புவஸ்வக தக்ஷவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி த்யோ யோ ந பிரசோதயாத். ஓம் சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி. நம்பிக்கை கொள், கடவுளை நம்பு, இந்த இரண்டிலுமே நம்பிக்கை இருந்தால் நல்லது, தீமைகள் அகலாது. அன்பும் பண்பும் அறனும் ஒழுக்கமும் அன்பும் நீதியும் தாய் தந்தையுறவு சகோதர அன்பு ஊருறவு உடன் பிறப்பு துக்கம் சந்தோஷம் இரண்டும் இறைவனது பிரசாதமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ஒன்றே குலம் அதுவே மனித குலம், ஒன்றே பாசை அதுதான் இருதய பாசை, ஒன்றே சமயம், அது அன்பென்னும் சமயம். ஒன்றே கடவுள் அவரெங்கும் நிறைந்தவர். வாழ்க்கையொரு போராட்டம், அதை எதிர்த்து கொள். ஒரு கனவு, அதை உணர்ந்து கொண்டால் ஒரு விளையாட்டு, அதை நன்கு விளையாடு, அதில் அன்பு மயமாகும், அதை அனுபவித்து மகிழே. ஓம் சிவோகம், ஓம் சிவோகம், ஓம் சிவோகம். எல்லோரிடத்திலும் அன்புவை, எல்லோருக்கும் உதவி செய். உதவி செய்யாவிட்டாலும் தீங்கு செய்யாதே. மனித வாழ்க்கை முழுமை பெறுவது பலனை எதிர்பாராமல் தன்னலமற்ற நோக்கத்துடன் பிறர்க்கு செய்யும் சேவையே உங்கள் சேவைகள் உயர்வானது. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். நன்றி.
தேசமானி குமார யோகேஸ்வரன் அவர்கள் யோகமா கலைக்கூடம் என்ற ஒரு கலைக்கூடத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் உங்களுக்காக. வந்து பாருங்கள், அது ஒரு வசந்த மாளிகை. அந்த இடத்திலே நீங்கள் பாடி பாருங்கள், நீங்களும் ஒரு பாடகர்களாக வந்துடுவீங்க. அந்த யோகமா கலைக்கூடம் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற உங்களை மாதிரி இளமுறையாக காயா இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இவர் ஆரம்பித்து விட்டிருக்கிறார். எப்படி பெரிய ஒரு மனம் வேண்டும், வாழ்த்துவதற்கு ஒரு மனம் வேண்டும். இந்த வாழ்க்கையிலே வாழ்வதற்கு வரையறைகள் இருக்கு, நாங்கள் அந்த பக்குவம் வேண்டும். அவர் இந்த கலைஞர்களுக்கு, எனக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் ஒரு யோகமா கலைக்கூடம் என்று சொல்லி போய் பாருங்க. ஒரு டூர் மாதிரி போக மாட்டாங்கி, சீரியா போகிறோம், கண்டி போகிறோம், காலி போகிறோம், எங்கும் போகிறோம். ஆனால் யோகமா கலைக்கூடம் தெரியுமோ? ஆ சொல்லுங்க. யோகம்மா கலைக்கூடம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திலே இருந்து அவர் அன்பான எங்களெல்லாம் கூட்டிக் கொண்டே அவர் தன்னுடைய இடத்துல வச்சிருக்கிறார். எனக்கெல்லாம் ஸ்பெஷலான இடம் இருக்குது, தனியாக பெட் இருக்குது, தனியாக ஃபேன் இருக்குது, என்ன அதெல்லாம் நிறுத்தி அளவோ. உண்மையிலே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்னு சொன்னால், இறக்கும் போது நாங்கள் அவரை அழுது குளறி அவருக்கு பன்னர்களை கட்டுறதை விட உயிரோடு இருக்கக்குள்ள வாழ்த்திக் கொள்வோம், அதான் சிறப்பு. அன்பிற்கும் அடைக்கும் அன்பிற்கும் அடைக்கும் தாள் என்று சொன்னார்களே திருவள்ளுவருடைய வாக்கியம். அதுபோல இவர் எல்லாரையும் அழகு பார்த்து பார்க்கணும் என்ற ஒரு மிகவும் ஒரு எனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சேன்னு அவருக்கு தான் மனமார்ந்த நன்றியின் வாழ்த்துக்களையும் சொல்லணும். அதோட அங்கே டீச்சர் உண்மையிலே வழி நடத்துகிறாங்கள.
இந்த இடத்தை பாட கிடைச்சதுக்கு நான் இறைவனுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கொள்ளணும். இந்த குரல் உங்களுக்கு ஒழிச்சதுக்கும் நன்றிகள். சந்தோஷம். மென்மேலும் உங்களது நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் வெற்றிகரமாக முடிஞ்சு நாங்கள் நீங்கள் எதிர்கால சிற்பிகளாக வேணும்.